அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுக்கு உங்கள் வீட்டில் நடக்க வேண்டிய சுப காரியம் எதுவும் நடைபெறாமல் இருக்கின்றதா, அல்லது சுபகாரியங்கள் நடக்க தடைகள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கின்றதா? ஆம் என்றால் இந்த காணொளி உங்களுக்கானதுதான். எந்த விதமான தடையும் இல்லாமல் நீங்கள் நினைக்கக்கூடிய சுபகாரியம் மிக விரைவாகவும் வேகமாகவும் உங்கள் வீட்டில் நடக்க வேண்டுமென்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். காரியத்தடைகள் எதுவாக இருந்தாலும், சுபகாரியங்களோ, தொழில், வியாபாரம், ஒரு வேலையை எடுத்து செய்யும் பொழுது அதை செய்ய முடியாமல் நடக்கக்கூடிய தடை, இது போன்ற தடைகள் எதுவாக இருந்தாலும் தடைகளை உடைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகைகளை பயன்படுத்தி வெள்ளியில் தயார் செய்யப்பட்ட தாயத்து மற்றும் மை நம்மிடம் கிடைக்கின்றது. தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். தடையில்லாமல் ஒரு வீட்டில் சுபகாரியங்கள் நடக்க வேண்டுமென்றால் நாம் சொல்லுகின்ற பொருட்களை வாங்க முடிகின்ற நபர்கள் மட்டும் வாங்கி பயன்படுத்துங்கள். எங்களால் அதை வாங்க முடியாது, எங்களுக்கு எளிமையான பரிகாரமோ வேறு வழியோ சொல்லுங்கள் என்று கேட்கக்கூடிய நபர்கள் இந்த முறையை கண்டிப்பாக செய்து பார்த்து பலன் பெறலாம். அதிக பொருட்செலவும் ஆகாத இந்த முறையை நீங்கள் உங்கள் வீட்டிலேயே செய்யலாம். இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள், காரியத்தடை எதுவும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் அமாவாசை அல்லது ஞாயிற்றுக்கிழமை இந்த 2 நாட்களில் ஏதாவது ஒரு நாளிலோ அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசையிலோ இதை செய்தால் பலன் அதிகம் கிடைக்கும். என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தால், யார் வீட்டில் காரியத்தடைகள் இருக்கின்றதோ, சுபகாரியம் நடக்க தடையாக இருக்கிறதோ, அந்த நபர் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு கடைகளில் விற்கக்கூடிய வெல்லம் 1 கிலோ அளவிற்கு வாங்கி வந்து இதை செய்வதற்கு முதல் நாள் இரவே வீட்டில் பூஜை அறையில் வைத்துவிட வேண்டும். அடுத்த நாள் அதிகாலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்த பிறகு குலதெய்வத்தை நினைத்து வீட்டில் பூஜை அறையில் தீபமேற்றிய பிறகு ஒரு தலைவாழை இலையில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய வெல்லத்தை கொட்டி பரப்பிவிட வேண்டும். பரப்பிய பிறகு முதலில் உங்களுடைய குலதெய்வத்தின் பெயரை அந்த வெல்லத்தில் ஆள்காட்டி விரலால் எழுத வேண்டும். அதன் பிறகு கீழே உங்களுக்கு என்ன காரியம் நடைபெற வேண்டுமென்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ அந்த காரியத்தை எழுதி, அதன் பிறகு அந்த வாழை இலையில் இருக்கக்கூடிய வெல்லத்தை தனியாக ஒரு பாத்திரத்தில், கண்டிப்பாக இதை எந்த விதமான கவரிலும் வைக்கக்கூடாது, ஒரு பாத்திரத்தில் கொட்டி எடுத்து சென்று குலதெய்வ ஆலயத்தில் தெய்வத்திற்கு படையலுக்காக தயார் செய்யக்கூடிய பொங்கல் அல்லது வேறு பொருள்களில் பயன்படுத்தும்படி கொடுத்துவிட்டு வர வேண்டும். ஆலயத்திற்கு செல்லும் பொழுது அங்கே யாரும் இல்லாமல் இருந்தால், குறிப்பாக பூஜை செய்யக்கூடிய நபர்கள் இல்லாமல் இருந்தால் மட்டும் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இதே வெல்லத்துடன் அவல், பொட்டுக்கடலை இவற்றை லேசாக கலந்து அதிக அளவில் வெல்லம் இருக்கும்படி ஆலயத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அல்லது அந்த இடத்தில் இருக்கக்கூடிய நபர் யாராக இருந்தாலும் அவர்களிடத்தில் சாப்பிட தானமாக கொடுத்துவிட்டு வந்துவிடுங்கள். இதை நீங்கள் செய்தால் போதும். இந்த எளிய பரிகாரம் செய்வதனால் உங்களுக்கு இதுவரை தடைபட்டு வந்த அனைத்து விதமான சுபகாரியங்களும் மிக விரைவாக நடக்கும். இதை செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். இதை செய்ய இயலாத நபர்கள் அல்லது எம்மிடம் கிடைக்கக்கூடிய சுபகாரியங்கள் நடக்க உதவக்கூடிய மை மற்றும் தாயத்து வாங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.